இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு செந்தமிழ் சொல் வேட்டை. வாங்க எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். இங்கே கொடுக்கப்பட்டுள்ள குறிப்பிற்கான சொல்லை இந்த கட்டத்திற்குள் 10 வினாடிகளுக்குள் வேட்டையாடி கண்டுபிடிக்க வேண்டும். விளையாட தயாரா? குறிப்பு: இதில் உள்ள பாடம் என்ன?
சரியான பதில்
ஆங்கிலம். குறிப்பு: இதில் உள்ள இதழ் என்ன?
சரியான பதில்
தினமலர். குறிப்பு: இதில் உள்ள ஆயுதம் என்ன?
சரியான பதில்
கேடயம். குறிப்பு: இதில் உள்ள திருவிழா என்ன?
சரியான பதில்
தைப்பூசம். குறிப்பு: இதில் உள்ள மாதம் என்ன?
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
குறிப்பு: இதில் உள்ள பேரிடர் என்ன?
சரியான பதில்
சூறாவளி. குறிப்பு: இதில் உள்ள நாணயம் என்ன?
சரியான பதில்
டாலர். குறிப்பு: இதில் உள்ள நோய் என்ன?
சரியான பதில்
மலேரியா. குறிப்பு: இதில் உள்ள தொழில் என்ன?
சரியான பதில் ஜோதிடம். குறிப்பு: இதில் உள்ள உணர்ச்சி என்ன?
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
குறிப்பு: இதில் உள்ள ஆடை என்ன? சரியான பதில் பாவாடை. குறிப்பு: இதில் உள்ள கருவி என்ன? சரியான பதில் கணினி. குறிப்பு: இதில் உள்ள அளவீடு என்ன? சரியான பதில் ஏக்கர். குறிப்பு: இதில் உள்ள தலைவர் யார்? சரியான பதில் அண்ணாதுரை. குறிப்பு: இதில் உள்ள திசை என்ன?
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
குறிப்பு: இதில் உள்ள நவரத்தினம் என்ன? சரியான பதில் வைரம். குறிப்பு: இதில் உள்ள பொருள் என்ன? சரியான பதில் கண்ணாடி. குறிப்பு: இதில் உள்ள நாடு என்ன?
சரியான பதில் அமெரிக்கா. குறிப்பு: இதில் உள்ள தனிமம் என்ன? சரியான பதில் லித்தியம். குறிப்பு: இதில் உள்ள காலம் என்ன?
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
குறிப்பு: இதில் உள்ள விளையாட்டு என்ன? சரியான பதில் கால்பந்து. குறிப்பு: இதில் உள்ள தமிழ் நூல் என்ன? சரியான பதில் வளையாபதி. குறிப்பு: இதில் உள்ள ஊட்டச்சத்து என்ன? சரியான பதில் கால்சியம். குறிப்பு: இதில் உள்ள காலநிலை என்ன? சரியான பதில் இலையுதிர். குறிப்பு: இதில் உள்ள ராசி என்ன?
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.